முதல் முதல் பதிவுல நான் இது நீங்க வாசிக்கிற பதிவு எடிட்டட் பதிவு, அதுக்கு முதல் அவர் போட்ட பதிவுல அப்படியே சொல்லியிருக்கிறார். அதாவது முதலமைச்சர் தம தனது தொலைபேசியில் எடுத்தான்னு சொல்லி அந்த ஒரு அந்த ஒரு வேர்ட் அதுல இருக்குது. இது நீங்க வாசிக்கிற எடிட்டட் பர்சனா இருக்கும் நினைக்கிறேன், அவர்கிட்ட ஃபேஸ்புக்ல இருக்கிறேன். சோ ஆனால் அது எனக்கு தான் பார்க்காத எனக்கு அங்க அதாவது எங்க நாங்கள் எங்களுடைய பிரதிநிதிகளாக அனுப்பியவர்கள் அஹ் குறிப்பாக சாணக்கியன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், இப்ப இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் செல்வனக்கான அவர்கள் அவர்கள் இப்படி அந்த அந்த அவர்களும் பதின ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒன்றா நின்று கொண்டு புகைப்படம் எடுக்கும் போதே அந்த அரங்கில நின்று எனக்கு பயங்கரமா கூணிக்குது. ஸோ நான் அதுக்கு பிறகு நான் என் வீட்டுக்கு வந்து போனை தட்டும் போதுதான் இந்த இந்த பதிவை பார்த்து நான் இந்த பதிவை பார்க்கும்போது எனக்கு ஆயிரம் என்ன சொல்றது, எங்கட மக்களை எவ்வளவுக்கு முட்டாளாக்கலாம் என்றதுல அவர்கள் செயற்படுறாங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அந்த நிகழ்ச்சி சார்ந்த முழுமையான நேரடி காணொலி, அந்த நிகழ்ச்சி அந்த அயலக தமிழர் தினத்தின் முழுமையான நேரடி காணொலி இணையத்துல இருக்குது, யூடியூப்ல இருக்குது. அதாவது தமிழக முதலமைச்சர் நிகழ்ச்சி முடிய விட்டு அந்த அரங்கு பார்வை அரங்குக்கு செல்றது, அந்த பார்வை அரங்குல இருக்கிற மக்கள் அனைவர்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அந்த வர்ற பாதையில ஒரு பத்து பேர் செட்டா நின்று பத்து பேரும் போனுட்டாலும் பத்து பேர்ட்ட போன தனித்தனி நின்று வாங்கி செல்ஃபி எடுத்துட்டு அடுத்த நகர்ந்தவர். அதான் அங்க நடந்த நிகழ்வு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம் பேராவது போட்டோ எடுத்திருப்பினான். ஸோ அந்த வீடியோ காணொலிகளும் யூடியூப்ல இருக்குது. அப்படி காணொலிகள் யூடியூப்ல இருக்கத்தக்கனவே இப்படி ஒரு செய்தி, அதாவது தங்களை அதுல ஆதரவாளர்களால் சொல்லியிருந்தார் மொனூல் பதிவுல, அதாவது ஜனாதிபதி சட்டத்தரணியையும் பாராளுமன்ற உறுப்பினரையும் தேடி வந்து சந்திச்சார் என்று சொல்லி, அப்படி அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்க நிகழ்ச்சியில வந்து ஆயிரத்தி ஐநூறு பேரும் அந்த பதிவுக்கு அந்த பதிவுக்கு சொந்தக்காரர்களாம். இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரையும் அஹ் தமிழக முதலமைச்சர் தேடி போய் தான் சந்திச்சவர். சோ இதுல சிறப்பாக என்ன யாழ்ப்பாண என்ன இலங்கையின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன் அல்லது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் sumanthiran அவர்களையும் தனியே தேடி சென்று சந்திக்கல. ஆயிரத்தி ஐநூறு பேரையும் அவர் தேடி சென்றுதான் சந்திச்சவர். ஆயிரத்தி ஐநூறு பேரோடையும் தான் போட்டு எடுத்தவர். அதுக்காக தன்னுடைய போன்ல போட்டு எடுக்கல, ஆயிரத்தி ஐநூறு பேரோடையும் அவர்கள் கை கை நீட்டும் போது அந்த கையில இருந்த போனை பெற்று போட்டு எடுத்தவர். அப்படி அப்படித்தான் ஒரு பதி செயற்பாட்டை சாணக்கியன் செய்தார். அவர் கை நீட்டினார், அதாவது போன தன்னுடைய போனை நீட்டும் போது அதை முதலமைச்சர் வாங்கி செல்ஃபி எடுத்திருந்தார். இதுதான் நடந்த சம்பவம் அங்கு.